அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு ராணுவ உதவிகளை எல்லாம் வழங்குவோம் முன்ன வழங்கியிருந்தா அதுக்கு பிறகு அதிரடியா நிறுத்தினார் தானே டொனால்ட் ட்ரம்ப். இப்ப அவங்க நிறுத்தினபடினால பிரான்ஸ் முன் வந்திருக்கிறது அவங்களுக்கு உதவுறதுக்கு. வர்றே வா, இங்க வாங்க, நாங்க தாரம் ஐயா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் முன் வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
எல்லாரும் வந்து இப்ப ட்ரம்ப்புக்கு எதிராக தான் நிக்கிறாங்க. என்ன ட்ரம்ப் ஒரு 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 அடி எடுத்து வச்சா மற்றவங்க 2-3 அடி எடுத்து வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
அதுதான் அதுதான். ஓ
முன்னெல்லாம் ட்ரம்ப் என்றா இல்லாட்டி அமெரிக்க ஜனாதிபதி என்றா கொஞ்சம் பின்வாங்குவாங்க தானே.
ம்
அமெரிக்க ஜனாதிபதியோட எல்லாம் சும்மா தேவையில்லாம கொழுவக்கூடாது தானே யோசிப்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் இப்ப அப்படி கிடையாது. ராணுவ உதவியை நிறுத்திய அமெரிக்காவுக்கு எதிராக கருத்து வெளியிடுற மாதிரி உக்ரைனுக்கு உதவுறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம் என்று சொல்லி பிரான்ஸ் அறிவித்திருக்கிறது. இப்படி சர்வதேச அளவில் நிறைய நாங்கள் எந்த வகையிலையும் வந்து யுத்தத்தை ஊக்குவிக்கல, யுத்தத்துக்கு சார்பாக நாங்கள் கதைக்கல மேலே.
ம்
ஆனாலும் கூட இந்த மாதிரி இந்த உதவிகள் வழங்குறதுல தீர்மானங்கள் மாறி மாறி எடுக்கப்படுது. யுத்தமற்ற பூமியா இருக்கணும், என்ன அமைதியான பூமியா இருக்கிறதா எல்லாருக்கும் நல்லது.
ம். எல்லோரும் அதானே விரும்புவாங்க என்ன?
எல்லாருமே மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி இருக்கு.
அந்த காணொலியை நாங்களும் பார்த்தோம், பார்த்து ஆச்சரியப்பட்டோம், அதிசயப்பட்டோம். பாருங்கடாப்பா இப்படியெல்லாம் இருக்கு என்ன என்று சொல்லி. ம்
அதாவது செவ்வாய் கிரகத்தை ஆராயிற வேலைகளை நிறைய நாடுகள் செய்துட்டு தான் இருக்கு. அதுல நாசாவும் ஈடுபட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாசா இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே பார்க்கும்போது இந்த மெய்சில் இருக்க வைக்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பூமியை ஒத்த மாதிரி இருக்கே, எல்லாமே இருக்கே, அப்ப என்னதான் அங்க இல்லை வாழ்றதுக்குன்ற மாதிரி ஒரு தேடல் இப்போது அதிகமாக இருக்கு.
ம் ம்.
எனக்கு தெரிந்து நான் அந்த வீடியோ பார்த்தது நினைச்சேன், நிச்சயமா பெரும் செல்வந்தர்கள் இப்போவே பிளான் எல்லாம் போட ஆரம்பிச்சிருப்பாங்க அங்க அங்க இடங்களை பிடிக்கிறது.
அங்க போய் வாழ்றதுக்கு என்ன?
இந்த சிலி நாட்டை பொறுத்தவரையில 6.1 என்ற ரிக்டர் அளவில் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாயிருக்கிறது.
ம்
அது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த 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 பிரதேசத்தை சேர்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் பீதி காரணமாக பல இடங்களுக்கு விரைந்து அங்கிருந்து ஒதுங்கி சென்றிருக்கிறார்கள்.
ம்
இரண்டா ரிக்டர் அளவில் சொல்லும்போது 6.3 அப்படின்றது ஒரு அதிகமான பதிவு தான் என்ன.
ம் ம் ம்.
எனவே பல்வேறு இடங்கள்ல கட்டிடங்கள் எல்லாம் குலுங்கி இருக்கு.
சிலி நாட்டுல என்ன?
மகளிர் தினம் வரப்போகிறது. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நாளைய தினம் மகளிர் தினம் என்ன அப்படித்தானே.
ம்.
ஆகவே இந்த இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சில ஆய்வு பணிகள் அல்லது கணக்கெடுப்புகள் அப்படி இப்படின்னு இருக்குன்னு தானே. அப்படித்தான் இப்போ ஒரு கணக்கெடுப்பு மேற்கொண்டிருக்கிறாங்க.
இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்போது 54% பெண்கள் இந்த போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாக இருக்கிறாங்களா?
இலங்கை பொறுத்தவரையில மொத்த சனத்தொகை அப்படின்னு பார்த்தோம்னா இறுதியாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில் 2,19,29,000 காணப்படுகின்றது.
ம்.
அதுல பெண்களை பொறுத்தவரையில இந்த 2,19,00,000 பெண்கள் மட்டுமே 1,11,00,000 பேர் இருக்கிறாங்க.
பாருங்க, அரவாசி பேர் போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறாங்க.
அதான் பெண்கள் மட்டுமே 1,11,00,000 பேர் இருக்கிறாங்க. அந்த 1,11,00,000 50%.
54% 50% கடந்திருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த 25 மாவட்டங்களில் உள்ள 15 வயதிற்கு மேற்பட்ட 1000 பெண்களை உள்ளடக்கியதாக இந்த இதுக்குள்ள இருக்கிறாங்க. பாருங்களேன்.
சின்ன பிள்ளை, அப்ப பாடசாலை செல்கிற பிள்ளைகளும் போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறாங்க.
அதான் அதான். ஆகவே இந்த பெண்கள் சம்பந்தமான விஷயத்துல கூடுதலாக கவனம் எடுங்கள். ஆண்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாக கூடாது. ஆனா இப்ப இருக்கிற அந்த நிலைமையை பொறுத்தவரையில் அதிகமாக பெண்களும் இந்த பழக்கத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படின்றது நாங்க நேரடியாகவே காண்றோம். என பல இடங்கள்ல.
ரொம்ப கவலைக்குரிய விஷயமாக காணப்படுகிறது. எனவே விழிப்பாக இருங்க. இது பற்றி நீங்க நிறைய மனசு விட்டு பேசணும்.
ம்.
அமெரிக்காவும் கனடாவுக்கும் அங்கே இருந்து இருக்கிற பொருளுக்கு நான் வரி விதிக்கிறேன், இங்கே இருந்து வர பொருளுக்கு நீ வரி விதி. இப்ப ஒரு மாதத்துக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க.
அமெரிக்க ஜனாதிபதி கனடா மீது சுமத்திய அந்த வரியை வந்து ஒரு மாதத்துக்கு ஒத்தி வைக்கிறார். அதுக்கப்புறம் ஓகே நாங்களும் அப்படி என்ன ஒத்தி வைக்கிறோம் என்று கனடா.
ஓ, நாங்களும் சின்ன பிள்ளைகள் சண்டை மாதிரி இருக்கு. என்னவா
இவர் இப்படி செய்தார் என்ன செய்யறது?
ஏப்ரல் 2ஆம் தேதி வரை இது அமுல்ல இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது ஒத்தி வைக்கப்படுறது.
ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்.